ஒருத்தர் கேட்டிருந்தாரு, வீட்டில் நம்ம சங்கு ஊதலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே சங்கு அப்படிங்கிறது கடல் நீர்ல இருக்கிற அந்த லவண அம்சம் பொருந்தியது, கடல்ல இருக்கிற பஞ்சபூத சக்திகளையும் கொண்டது தான் கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே, சிப்பி முத்து இந்த மாதிரி. அப்ப சங்கு அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு வீட்டில் பஞ்சபூத சக்திகளை கொடுக்கறதுக்காகவாச்சும் நம்ம பூஜை அறையில கண்டிப்பா வச்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பூஜை முடியும் போதும், ஒவ்வொரு பூஜை நீங்க பண்ணும் போதும் சங்கு ஒலி, அதாவது சங்கு ஊதுறது மூலியமா அந்த பஞ்சபூத சக்திகளை நீங்க பரவெளியில வந்து பரப்புறீங்க அப்படின்றத அர்த்தம். அதனால நீங்க தாராளமா வீட்டுல நீங்க சங்கு ஊதலாம். இப்ப இருக்கிற காலத்துல சவ ஊர்வலத்துல வந்து நம்ம ஊதிட்டு இருக்கோம், அது பண்ணவே கூடாது. ஆனா ஒரு பூஜை முறை நம்ம சிவன் கோவில்கள்ல முக்கியமா திரு அண்ணாமலையில கிரிவலம் வரும்போது சுத்தி நீங்க வந்து சங்கு ஊதிக்கிட்டே கிரிவலம் வரும்போது உங்க உடல்ல இருக்கிற அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் பிராணாயாமா பண்ணின சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தாராளமா நீங்க வந்து சங்கு எப்பனாலும் ஊதலாம். முக்கியமா ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு தடவை வந்து காலை, மதியம், மாலை காயத்ரி மந்திரம் வந்து சொல்லி நம்ம பிராணாயாமா பண்ண சொல்றாங்க. அந்த பிராணாயாமா இப்ப யாருமே பண்றதில்ல. அந்த பிராணாயாமம் பண்ற பலன் இந்த சங்கு ஊதுறது மூலியமா உங்களுக்கு கிடைக்குது. மறக்காம நீங்களும் உங்க வீட்டுல வந்து சங்கு வச்சு நீங்களா இருக்கட்டும், உங்க குழந்தைகளுக்கா இருக்கட்டும், அந்த பிராணாயாமா பண்ற அந்த ஒரு பலன் உங்க இருதயம் வந்து இதாகிறதுக்காக நீங்க வந்து சங்கு ஊதி நீங்க வழிபடுங்க. ஒவ்வொரு வீட்லயும் சங்கு ஒலி எழுப்பப்பட வேண்டும். இது எங்க வாத்தியார் சொன்னது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.